பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் கல்வியாளர் முனைவர் திருமதி காயத்ரி சுரேஷ் அவர்கள். ஜி வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இறைவன் அருள் ரொம்ப நல்லா இருக்கேங்க.
இன்னைக்கு தமிழ் நாளிதழ்ல ஃபர்ஸ்ட் பேஜே என்னன்னா முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறது, அதாவது நீட்டும் தேசிய கல்விக் கொள்கையும் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ரெண்டுமே தேவை அப்படிங்கிற சைட்ல நீங்க பேசுறவங்க. அது இல்லாம அவங்க இன்னொரு சவாலை விட்டிருக்காரு மத்திய அரசுக்கு, முடிந்தால் கல்வியை வந்து நீங்க வந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வருவீங்களா அப்படின்னு.
மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தா இத்தனை காலம், அதாவது சொல்ற இடத்துல இன்னைக்கு இருக்காங்க, கேக்குற இடத்துல இருக்காங்க, ஆனால் செய்யக்கூடிய இடத்துல இருக்கும்போது அவங்க என்ன செஞ்சாங்கன்ற கேள்வி நமக்கு வருது இல்லையா? இப்ப நீங்க கேக்குறவங்க, நீங்க ஆட்சியில பங்குல இருந்தவங்க என்ன செஞ்சீங்கன்னு நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. அதே போல நீட்டும் சரி, தேசிய கல்விக் கொள்கையும் சரி, எங்களுக்கு தடைகளை தகர்த்தெடுப்போம்னு சொல்றாங்களே, இந்த நீட்டுக்கு முன்னாடி நான் தொடர்ந்து இதை கேட்டுக்கிட்டே இருப்பேன், அவங்க சொல்ற வரைக்கும் நான் இதை கேட்பேன். நீட்டுக்கு முன்னாடி அரசு பள்ளிக்கூடங்களில் படித்த மாணவர்களுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க, அதை பற்றின தகவலை ஏன் ஏ.கே. ராஜன் கமிட்டியில குறிப்பிட்டு ஹைட் பண்ணாங்க? அப்ப அதுல இருந்தே நமக்கு தெரியும், அப்பையும் அரசு பள்ளி மாணவர்களுக்கு எந்த விதமான ஒரு நல்லதும் அங்க நடக்கல. அட்லீஸ்ட் நீட் வந்த பிறகுமாவது இது வெட்ட வெளிச்சமாக்கப்பட்டு அவர்களுக்காக ஒரு இடஒதுக்கீடுன்னு ஒன்னாவது உள்ள வந்திருக்குது. ஒரு கையெழுத்துல நீட்டை ஒழிப்பேன்னு சொன்னவங்க இன்னைக்கு வந்து எல்லாரும் உதயநிதியா மாறணும், எல்லாரும் போராடணும்னு சொன்ன நிலைக்கு மாறுறவங்க தடைகளை எப்படி தகர்க்க போறாங்கன்றத நம்மளும் பார்க்கத்தான் போறோம். ஏன்னா அவர்கள் எல்லாரும் இப்ப சொன்னது என்னன்னா, முந்தி தமிழகத்தில் இருந்த வாய்ஸ் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க இருக்கு. நான் திரும்பவும் சொல்றேன், இன்னைக்கு தமிழகத்தை தவிர மற்ற மாநிலங்களில் எழும்பி இருக்கிற குரல் நீட்டில் இருக்கக்கூடிய முறைகேடுகளை களையணும், ரீ நீட் வேணும்னு நிறைய பிள்ளைகள் கேட்டாங்க. ஆனால் நீட்டு வேண்டான்னு கேட்கறது தமிழக அரசியல்வாதிகள் மட்டுமே. தமிழகத்தில் உள்ள பிள்ளைகளும் அதை கேட்கல. நீங்க இந்த நீட்டு பிரச்சனை ஸ்கேம் வந்த உடனே பாத்தீங்கன்னா, ஒரு அரசு கல்லூரியுடைய மாணவ மாணவிகள் உள்ள உட்கார்ந்து போராடுற வீடியோவை வைரல் பண்ணாங்க. நான் சொல்றேன், அரசு கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் நீட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது? நீட் வந்து முழுக்க முழுக்க பியூர் சயின்ஸ் படிச்சு மெடிக்கலுக்கு போகக்கூடிய மாணவர்கள். ஆல்ரெடி நீங்க அரசு கல்லூரியில படிக்கக்கூடிய மருத்துவர் அல்லாத மாணவர்கள், உங்களுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு நான் கேட்பேன்னு வச்சுக்கோங்க. அக்காக்காக போராடுறேன், தங்கச்சிக்காக போராடுறேன்னா அக்காவோ தங்கச்சியோ சேர்ந்து போராடி இருந்திருக்கலாம்ல. ஏன்னா அவர்களுக்கு தெரியும் நீட்டின் மூலமாக மட்டும்தான் இன்னைக்கு எளிய மக்கள் உள்ள போக முடியுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுனாலதான் பிள்ளைகள் படிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அரசு பள்ளியில தமிழ் வழியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் 39,000 பேர் தமிழ்ல தேர்வு எழுதியிருக்கிறதே இந்த நீட்டோட வெற்றின்னு நான் சொல்லுவேன். இவர் என்னத்த தடைகளை அங்க தகர்க்க போறாரு? என்ன செய்ய முடியுது அவங்களால? தேசிய கல்விக் கொள்கையை பத்தி சொல்றாங்க. நேத்தி ஒரு தொலைக்காட்சியில நான் பேசும் பொழுது அந்த அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா வந்த ஒருத்தர் சொல்றாரு, அரசு வந்து இதை அதிகாரப்பூர்வமாக வெளியிடவே இல்லை, அதனால நீங்க அதை பத்தி பேசவே கூடாதுன்றாரு. ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசிக்கு ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியுடைய ரிப்போர்ட்டை கொடுத்ததாகவும் அதுல உள்ள ஹைலைட்ஸ் என்ன அப்படின்னும் எல்லா ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லயும் செய்தி பத்திரிகைகள்லயும் மறுநாள் செய்தியாக வந்தது. அன்னைக்கே மெயின் ஸ்ட்ரீம் மீடியால மறுநாள் செய்தி பத்திரிகையில வந்தது. 60,000 ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுத்து ஃபேக்ட் செக் ஃபேக்ட் செக்னு ஒண்ணு வச்சிருக்காங்கல்ல, அந்த ஃபேக்ட் செக் இது தமிழக அரசினுடைய செய்தி இல்லைன்னு ஏன் இன்னி வரைக்கும் போடவே இல்லை? அப்போ எங்களை போன்ற சாதாரணமாக கல்வியை மட்டும் பாக்குற ஒருத்தருக்கு அது உண்மைன்னு தோணாதா? இல்ல பொதுமக்களுக்கு ஒரு காமன் மேனுக்கு அப்ப எல்லா மீடியாலையும் இதை பத்தி சொல்லியிருக்கிறாங்க, எல்லா செய்தித்தாள்லயும் வந்திருக்குது, அப்ப அது உண்மைன்னு நினைப்பாங்களா மாட்டாங்களா? இன்னைக்கு அதுல ஏகப்பட்ட பித்தலாட்டங்கள் இருக்குன்னு அந்த ஹைலைட்ஸை வச்சே நிறைய பேர் பேச ஆரம்பிக்கும் போது அது வந்து எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த தேசிய கல்விக் கொள்கையில இருக்கக்கூடிய பாதி விஷயங்களை அப்படியே எடுத்துட்டு அப்ப இந்த மாநில கல்விக் கொள்கை மாநில உரிமைன்னு பேசுறவங்க அதை எதிர்க்கிறாங்க. நீ வந்து மாநில கல்விக் கொள்கைன்னு சொன்னியே, ஏன் டைரக்டா தேசிய கல்விக் கொள்கையில உள்ள விஷயங்களை நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? என்ன ஸ்லோ லேர்னருக்கு வந்து கோச்சிங் கொடுக்கணும், ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு கொடுக்கணும், லோக்கல் ஆர்ட்ஸை வளர்க்கணும், லைப்ரரி ஆக்டிவிட்டிஸ்க்கு இம்ப்ரூவ் பண்ணணும், அந்த பிள்ளைகளுக்கு வந்து விளையாட்டுக்கு கண்டிப்பா பீரியடு கொடுக்கணும், இது எல்லாமே. அதே போல ரெசிடென்ஷியல் ஸ்கூல்ஸ், மலை கிராமங்கள்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து கண்டிப்பா ரெசிடென்ஷியல் ஸ்கூல் கொடுங்க, மலை ஏரியால வந்து அட்லீஸ்ட் ஒவ்வொரு டீச்சரையும் அவர்களுடைய பணிக்காலத்துல 2 வருஷம் கட்டாயமா நீங்க அங்க போடுங்க. அதற்கும் சேர்த்துதான் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை விஷயங்களை இன்க்ளூடிங் நேத்து அவருடைய அரிய கண்டுபிடிப்பாக அவர் சொன்ன காலை உணவு திட்டம், எந்த காலை உணவு திட்டத்துல வச்சு அவர் இதெல்லாம் பேசினாரோ அந்த காலை உணவு திட்டம் வந்து தேசிய கல்விக் கொள்கையில சொல்லப்பட்டு இமீடியட்டாக இதற்கு முந்தி இருந்த கவர்மெண்டே ட்ரையல் பேசிஸ்ல ஸ்டார்ட் பண்ணுச்சு. அப்படி ஸ்டார்ட் பண்ண உடனே இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, அதுல வந்து பூண்டு இல்ல, அதுல வந்து இஞ்சி இல்ல, அது முழுக்க முழுக்க வந்து ஜெயின் ஃபுட்டு மாதிரி இருக்குது, அதனால இத பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மீடியாக்களில் விவாதங்கள் நடந்தது. அப்போ அன்னைக்கே ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறது பொய்யா? இல்ல இன்னைக்கு இவர்களுடைய அரிய கண்டுபிடிப்பாக இவர்கள் சொல்ற அந்த, அதாவது காலையில உணவு கொடுக்குறீங்க, உண்மையிலேயே ரொம்ப பெரிய விஷயம், நாம அதை பாராட்டுவோம், நமக்கு எந்த குறையும் கிடையாது.
ங்கிறீங்களா?
இல்ல, இது ஸ்டிக்கருங்கிறீங்களா? ஏன்னா இதை பார்த்துதான் வெளிநாட்டிலேயே முக்கியமான அதிபர்கள்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரெடிட் எடுத்துக்கிறாங்களே.
அது வந்து மதிய உணவு திட்டத்தை பார்த்து, காலை உணவு திட்டம் அப்படிங்கிறது தேசிய கல்விக் கொள்கையில சொன்ன விஷயம். அதற்கு பிறகுதான் தேசிய கல்விக் கொள்கையோட டிராஃப்ட் எப்பங்க வந்துச்சு? 2019ல. நீங்க என்னைக்குங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கீங்க? 2023ல. கரெக்டுங்களா? 2019ல டிராஃப்ட் வந்து 2023ல நீங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணீங்கன்னா யாரை பார்த்து யாரு அதை செஞ்சாங்கன்றத இந்த உலகம் சொல்லட்டுங்க. நீங்களும் நானும் சொல்ல வேண்டாம், உலகம் சொல்லட்டும். 2019ல டிராஃப்ட் வருது, 2020ல அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. அதுல முக்கியமாக சொல்லப்பட்ட விஷயமே, முதல்ல ஆரம்பிக்கும் போதே ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு காலை உணவு கொடுங்க, 8 வரைக்கும் ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா 5 வரைக்கும் நீங்க கொடுங்க அப்படின்னு சொன்னது. 23ல தான், அதாவது கடந்த வருஷம் தான் அதை முதல் முதல்ல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அப்ப யாரை பார்த்து யாரு செஞ்சாங்கன்னு சொல்லணும்? இந்த உணவு கொடுக்கிற திட்டம்ங்கிறது காமராஜர் காலத்துல வந்தது. அந்த காமராஜர் ரோட்ல போகும்போது வயல்ல கோமணத்தோட பையன் நின்னு வேலை செய்யும் போது நீ ஏன்டா ஸ்கூலுக்கு போலையான்னு கேட்டா அவர் முதலமைச்சர்ன்றது கூட தெரியாம நான் ஸ்கூலுக்கு போயிட்டா யாரு சோறு போடுவா, நீங்க சோறு போடுவீங்களான்னு கேட்கும் பொழுதுதான் அவருக்கு உரைத்து இமீடியட்டாக எப்படியானா இந்த பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கூட்டிட்டு வரணுமே அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. தடுக்கி விழுந்தால் பிரைமரி ஸ்கூல் துவக்க பள்ளிகள், ஓடி விழுந்தால் உயர்நிலை பள்ளிகள், படியெடுத்து நடந்தால் உயர்கல்வி நிலையங்கள்னு சொல்றாரு. எப்படி வந்து ஒரு ஸ்கூலை வைக்கணும், எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல வைக்கணும்னு அந்த மனுஷன் சொன்னதுங்க. அதனாலதான் அவரை நம்ம கர்ம வீரர் அப்படின்னு சொல்றோம், காலா காந்தின்னு சொல்றோம். இன்னைக்கு காமராஜருடைய நினைவை போற்றுகிறேன்னு பேசுற இவங்க காமராஜர் வாழ்ந்த காலத்தில் அவரை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்கன்றதும் இன்னைக்கு பொதுவெளியில இருக்கு இல்லையா? யோசிச்சு பாருங்க. அப்ப எப்படி நீங்க கிளைம் பண்ணுவீங்க? எப்படி நீங்க கிளைம் பண்ணிப்பீங்க?
இல்ல, இன்னொன்னு, நீங்க காமராஜர் அவர்களை பத்தி பேசினால அவரோட பிறந்த தினம் அன்னைக்கு கவர்னர், தமிழ்நாட்டு கவர்னர் திரு RN Ravi அவர்கள் வந்து இன்னைக்கு தமிழக மாணவர்கள் அந்த GRE ரேஷியோல அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் வந்து காமராஜர் அவர்கள் தான், அதை இங்க வந்து வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவரும் அதை தான் சொல்றாரு.
இல்ல, அது உண்மைதானேங்க. இன்னைக்கு அதாவது எப்பொழுதுமே நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா காலம் காலமாக இந்த மதிய உணவு திட்டம் வந்த பிறகே, அதற்கு பிறகு வந்து எம்ஜிஆர் காலத்துல அது சத்துணவு திட்டமாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுல முட்டை ஆட் பண்ணாங்க, 3 நாள் அப்படின்னு ஆட் பண்ணாங்க. முட்டை சாப்பிடாத குழந்தைகளுக்கு கொண்ட கடலை மாதிரி ஒரு ஒரு விதமான சுண்டல் கொடுக்கணும் முட்டை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு. அப்புறம் வாரத்துல 5 நாள் முட்டை சொல்லியிருக்கிறாங்க. அந்த முட்டையிலையும் நம்ம உங்களுக்கு தெரியும் மை அழிஞ்சு உள்ளுக்குள்ள போச்சுன்னு சொன்னவங்க தான் இன்னைக்கு அதுக்கு கிரெடிட் எடுத்துக்கிறதுக்கு வராங்க அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது.
அப்போ அதனாலதான் முந்தியில இருந்தே GER வந்து தமிழகத்துல உயர்வுதான். நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில என்ன வரணும்னு சொல்லி இருக்கிறாங்களோ அது இப்பொழுதே நாம வந்து அந்த ரேஞ்சில நம்ம இருக்கோம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஆனா பரவலாக்கப்பட்ட அளவிற்கு கல்வி ஆழமாக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தா அது இல்லைன்ற உண்மை ஒவ்வொரு முறையும் உள்ள ரிப்போர்ட்ல நமக்கு தெரியுது. அது ஏசர் ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்ல மற்ற ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், அவங்க சொல்றாங்க அது மொழிவள ஆளுமையாக இருக்கட்டும், இல்ல ஒரு 8ஆம் கிளாஸ் படிக்கிற குழந்தை 2ஆம் கிளாஸ் மேக்ஸ் 5ஆம் கிளாஸோட லாங்குவேஜ படிக்கிற அளவுக்கு தான் திறனுள்ளதாக இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ நாம இன்னும் கல்வியில் எவ்வளவு கவனம் செலுத்த வேண்டியது இருக்குன்னு சொல்ல முடியுது. அப்போ இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேண்டாம், நீங்க எங்க கிட்ட குடுங்கன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க என்ன தி பெஸ்டா செஞ்சீங்க நீங்க கிளைம் பண்றதுக்குன்னு கேட்கிற உரிமை எங்களுக்கு இருக்கு இல்லையா? 4000 ஸ்கூலுக்கு மேல, 4500 ஸ்கூலுக்கு மேல HM இல்ல, 14,000 டீச்சர்ஸ் இங்க பற்றாக்குறையாக இருக்குது. ஆசிரியர்களை இன்னமும் நீங்க தொகுப்பூதியத்துல போட்டிருக்கிறீங்க. டெட் எக்ஸாம் எழுதி முடிச்சு 5 வருஷமா டீச்சர்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல பில்டிங் இருக்கு, ஒரு வாட்ச்மேனோ மீனியல் ஸ்டாஃபோ துப்புரவு பணியாளர்களோ அங்க இல்ல. அப்போ எப்படி அதை மெயின்டைன் பண்ண முடியும்? கட்டுறது மட்டும் வேலை இல்ல, அதை தொடர்ந்து கண்காணிக்கவும் அதை பராமரிக்கின்ற பொறுப்பும் அரசுக்கு இல்லையா? அதை நீங்க இன்னைக்கு செய்ய மாட்டீங்க. நான் ஒரு ஸ்கூல்ல நேத்திக்கு போறேன் காமராஜர் விழாவிற்காக. அப்ப அந்த ஸ்கூல்ல சொல்றாங்க, மேம் நீங்க பேசுறதெல்லாம் நாங்க கேக்குறோம் மேம், எங்க ஸ்கூல்ல இவ்வளவு நல்ல பில்டிங்ஸ் எல்லாம் இருக்கு, ஆனா இங்க வந்து ஒரு வாட்ச்மேன் கிடையாது, ஒரு மினியல் ஸ்டாஃப் கிடையாது, எப்படி நாங்க இதெல்லாம் மெயின்டைன் பண்றது? இது போல ஆயிரம் ஆயிரம் பள்ளிகள் தமிழகத்துல இருக்குது. அப்ப நீங்க அதெல்லாம் சரி பண்ணிருந்தீங்க அப்படின்னா, ஏன்னா இந்த 3 வருஷத்துக்கு அவங்க என்ன சொல்லிங்க இந்த டீச்சர்ஸ் கிட்ட ஓட்டு கேட்டாங்க, இந்த டீச்சர்ஸ் எதை நம்பி ரோட்ல இறங்கி டிஎம்கேக்காக ஓட்டு கேட்டாங்க? வந்து ஆசிரியர்களை நிரந்தரம் செய்வோம், அந்த டிஃபரன்ஸா இருக்கிற சேலரியை கொடுப்போம், வந்து ஆசிரியர் காலி பணியிடங்கள் காலிய வந்து நம்ம ரெப்போம் எல்லாமே சொன்னாங்கல்ல. ஏதாவது ஒண்ணு இன்னி வரைக்கும் செஞ்சிருக்காங்களான்னு பாருங்க. ஆகத்துல கேவலம் என்ன, TNPSC group 1 தேர்வுல ஒரு கொஸ்டினை இவங்களால சரியா டிரான்ஸ்லேட் பண்ண முடியல. சவுத் ஏசியான்னு மேல போட்டிருக்குது, கீழே தென்கிழக்கு ஆசியான்னு மாத்துறாங்க. என்ன விதமான ஒரு டிரான்ஸ்லேஷன் இருக்கு? இவங்க வந்து இவங்க கையில மொத்தமா கொடுக்கணும்னு வேற சொல்றாங்க. ரெண்டுத்துக்கும் கண்கரண்ட்ல இருந்து நான் உன்னை பாக்குறேன் நீ என்ன பாருன்னு மானிட்டர் பண்ணும்போது இத்தனை வேலை நடந்தா மொத்தமா இவங்க கையில கொடுத்தா என்ன ஆகும்? யுனெஸ்கோ மாதிரி 100 பொய்கள் இங்க வரும். யுனெஸ்கோ கேள்வி அதுல கேட்டிருக்கிறாங்க.
இல்ல, ஆனா அந்த கேள்வி இன்னும் கேட்கறாங்களே, இன்னும் அந்த கேள்விகள் கேட்கப்படுது. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இங்க நம்ம தமிழகத்தை சேர்ந்த சுதந்திர போராட்ட தியாகின்னு சொல்லிட்டு இருக்க வாஞ்சிநாதன் அவர்களை குற்றவாளி அப்படிங்கிற ஒரு பதில் சொல்ற அளவுக்கு அந்த கேள்விகள் இருக்கே.
சார், இங்க முழுக்க முழுக்க எந்த ஜாதியை ஒழிக்க வேணும்னு இவங்க பேசுவாங்களோ அதே ஜாதியை வைத்து மட்டும்தான் இவங்க பேசுவாங்க. நேத்திக்கு நான் இப்ப வாஞ்சிநாதனை ஏன் அவங்க சொல்றாங்க? Just because he is Brahmin. அதை தவிர வேற ஏதாவது இருக்க முடியுமா? பாரதி தாசனை கொண்டாடுகிற இவர்கள் எந்த பாரதிக்கு நான் அடிமைன்னு நினைச்சு பாரதி தாசன் அவர் பேர் வச்சாரோ, பாரதி புகழை மழுங்கடிக்க வேணும், பாரதியார் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்னு அவரை ஒதுக்கி தள்ளிய இவர்கள் பாரதிதாசனை இன்னைக்கு கொண்டாடுறாங்க. வாஞ்சிநாதனுக்கு நான் வந்து தப்பா பேசுவேன், அவனை வந்து தூக்கிலிட்டு ஆஷ்துரை, எந்த நபர்கள் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ணி அவங்களை சுட்டு தள்ளினாங்களோ அவர்களுக்கு நான் காம்படிஷனா நினைவு நாள் கொண்டாடுவேன்னு சொல்லக்கூடிய சமூகத்துல என்ன, நேத்து நியூஸ் 18 சேனல்ல நான் ரொம்ப வருத்தமான விஷயம் அது. அவர் வந்து இவர்கள்லாம் வந்து பெண் உரிமை பேசுபவர்கள், நாங்க எங்களுக்கு சொல்லி கொடுத்தது பெரியார் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு கல்வியாளர் என்று சொல்லிக் கொள்கிற அப்படின்றாரு. மடமை, இந்த மடமைக்கு அப்படின்னு என்னை பார்த்து பேசுறாரு. அப்போ என்னுடைய பெயரை தெரிந்து உடனடியாக அவர் சொல்கிற வார்த்தை சமூக நீதினு பேசுறாரு, அப்புறம் வந்து சூத்திரர் அப்படின்லாம் பேசுறாரு. எனக்கு வந்து அதெல்லாம் கொஞ்ச நேரத்துக்கு புரியவே இல்லை. ஏன்னா நம்ம வந்து ஜாதியை யோசிக்கிறதே இல்லை, நம்ம எஜுகேஷனை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்ப என்ன வந்து அவரால் ரிட்டாரிக் பண்ண முடிய உடனே ஒரு டேட்டாவா பண்ண முடியாதுன்னு உடனே ரிட்டாரிக்கா, அப்ப காயத்ரினா இந்த பேர் இந்த கம்யூனிட்டியா இருப்பாங்க, அப்ப இவங்களை வந்து நான் சனாதனம், சூத்திரர், அடிமை இந்த மாதிரி எல்லாம் பேசினா திசை திருப்ப முடியும் அப்படிங்கிற எண்ணத்தோடைய, அப்ப எந்த ஜாதியை நீ ஒழிப்பேன்னு சொன்னியோ ஒவ்வொரு இடத்திலும் உங்களுடைய ஜாதிய வன்மம் இங்க வெளியில தெரியுது. அதனாலதான் உங்களால வாஞ்சிநாதனுக்கு நினைவேந்தல் பண்ணும் பொழுது அதே நாள் ஆஸ்துரைக்கு பண்ண முடியுது. இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு ராமருக்கு நான் கொண்டாடுவேன்னா நான் ராவணனை கொண்டாடுவேன்றான். அப்படி பார்த்தா ராவணன் வந்து பிராமணன்னு நிறைய பேர் சொல்றாங்க. நமக்கு அந்த அளவுக்கு ஹிஸ்டரியும் தெரியறது இல்ல, நமக்கு அந்த அளவுக்கு, அதனாலதான் இவங்க எல்லாம் நம்மளை ஏச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ இங்க இதுதான் நடக்குது. நீங்க டிஎன்பிஎஸ்சில 136வது கொஸ்டின் யுனெஸ்கோன்னு கேட்க, இன்னி வரைக்கும் அந்த யுனெஸ்கோவே சொல்லிருச்சு நாங்க அப்படி எதுவும் குடுக்கல, அப்படி பட்டமே குடுக்கலன்னு சொல்லிட்டு. அதற்கு பிறகு அவர்கள் நைன்த்தோட பாட புத்தகத்தை திருத்துறாங்க. என்ன திருத்துறாங்க? யுனெஸ்கோ மன்றம் அப்படின்னு மாத்துறாங்க. யுனெஸ்கோ என்கிற ஒரு மன்றம். இப்ப நீங்க வந்து இந்தியா பிரைட் அப்படின்னு ஒண்ணு வச்சுட்டீங்கன்னா அது இந்தியாவோட ரெப்ரசன்டேஷன் அர்த்தம் இல்ல. ஆனா வெளியில கேக்குறவன் என்ன நினைப்பான், ஓ இந்தியாவோட ஒரு ரெப்ரசன்டேஷனா இவங்க சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இத்தனை நாள் சொல்லி இருந்திருக்கிறாங்க, அவங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க, மன்றம்னு மாத்திட்டாங்க. இன்னைக்கு அதை டிஎன்பிஎஸ்சில கேட்க வேண்டிய அவசியம் என்ன? இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சில தமிழ்ல வந்து முதன்மை தேர்வு, அந்த முதன்மை தேர்வை நீங்க பாஸ் பண்ணாதான் ஃபர்ஸ்ட் பேப்பரை பாஸ் பண்ணாதான் நீங்க வந்து அடுத்த பேப்பரை வந்து இவாலுவேட்டே பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் பேப்பர்ல தமிழ்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க திராவிடம் பற்றி மட்டுமே தான் இருக்கு. ஆனா அதை கூட ஒண்ணும் சொல்லலை, ஏன்னா நீங்க ஆட்சியில இருக்கீங்க, நீங்க என்ன கொண்டு வரீங்களோ அதுதான். ஆனால் பொய்யான விஷயத்தையாவது நீங்க தவிர்க்கணும் இல்ல? ஒரு அரசா இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கூட இருக்க வேண்டாமா? சொல்லுங்க பாப்போம். அவர்கள் என்ன சொல்றாங்க, சொல்றவங்க தான் என்ன சொல்றாங்க, இதை கூட சரி செய்ய முடியாதவர்கள் கர்நாடகாவுடைய பாடத்திட்டத்துல அந்தமான் சிறையில் சவார்கர் இருக்கும் பொழுது ஒரு பறவையாக ஒரு இமேஜின் பண்றாங்க, அவருடைய மனசெல்லாம் இங்க இருக்கு அப்படின்னு சொல்றதுக்காக அவர் ஒரு பறவையாக பறந்து வந்து இந்த நாட்டை பார்த்தார் அப்படின்னு ஒரு கற்பனையில ஒரு விஷயத்தை எழுதுனத இன்னி வரைக்கும் பேசுறீங்களே நீங்க. யூஸ்வலா நம்ம என்ன சொல்லுவோம், ஊர் உறங்கிற்று அப்படின்னா என்ன அர்த்தம்? ஊர் வந்து உயிர் இருக்குதா, அது ஊர்ல உள்ள மக்கள்கிட்ட. அப்ப இந்த ஒரு பகுத்தறிவு இல்லாதவர்கள் தான் பகுத்தறிவை பத்தி நமக்கு பாடம் எடுக்கிறாங்கன்னு நினைக்கதான் வருத்தமா இருக்குது. ஒரு கொஸ்டின் பேப்பர், அந்த கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின் பேப்பர்ல அத்தனை கொஸ்டின் அதுல ஏகப்பட்ட தப்பும் தவறுமா இருக்குது. அதை சரி பண்ண முடியாதவர்கள் நீட்டை பற்றி பேசுகிறார்கள். அதுதான் ஆச்சரியம்.
அடுத்து நீங்களே சொன்னீங்க இவங்க பகுத்தறிவாளர்கள், அதை கூட பிரிச்சு பார்க்க தெரியாதுன்னு. அப்படிப்பட்ட மாநிலத்துலதான் இப்ப பார்த்திருப்போம். அண்மையில ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு, சைல்டு மேரேஜ் வந்து அதிகமா நடக்கிற இடத்துல வந்து தமிழகம் இருக்கிறதா நம்ம பார்த்திருக்கோம். ஒரு கல்வியாளரா சைல்டு மேரேஜ்ங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். குழந்தைகள் திருமணம் இது எப்படி பாக்குறீங்க? அதுவும் இப்படிப்பட்ட மாநிலத்துல நடக்கிறத.
சார், இந்த எஜுகேஷன்ல வர டிராப் அவுட்னாலதான் சார் அது எல்லாமே நடக்குது. இதுக்கு பின்னணி கல்வியில் ஏற்படக்கூடிய டிராப் அவுட், அதை தான் சொல்றோம். நீங்க காலி பெருங்காய டப்பாவா இன்னும் பெருமை பேசிக்கிட்டே இருக்கீங்க. இங்க இருக்கிறதுல வெறும் நீங்க நம்பரை சேர்க்கறது இல்ல, அந்த பிள்ளைகளுக்கு என்ன நீங்க நல்லது செஞ்சீங்கன்றது இருக்கு. போன வருஷம் 12thலங்க 22-23 12thல 1 lakh பிள்ளைங்க மொழி பாடம் எழுத வரல. 40,000 பிள்ளைங்களுக்கு மேல ஒரு ஒரு சப்ஜெக்ட்லயும் ஆப்சன்டிசம் ஆனாங்க. நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஒரு ஒரு நாள் ஒரு ஒண்ணு சொல்றாங்க. நாங்க வீட்டுக்கு போய் பார்க்க சொன்னோம், அட்டண்டன்ஸ் கம்மியா இருந்தாலும் அவங்களுக்கு அட்டண்டன்ஸ் கொடுத்து எழுத வைப்போம். அதுக்கப்புறம் வந்து அவர்களை விசாரிச்சிருக்கிறோம், மறுநாள் எக்ஸாமுக்கு கூட்டிட்டு வந்திருக்கிறோம், விடுபட்ட பாடங்களுக்கு ஸ்பெஷல் எக்ஸாம் வைப்போம். 5 நாள் எக்ஸாமுக்குள்ளார 4 ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இந்த நிலைமையில நீங்க எஜுகேஷனை வச்சிருக்கிறீங்க, யோசிச்சு பாருங்க. அப்போ இன்னைக்கு நேஷனல் எஜுகேஷன் பாலிசி கட்டாய கல்வி 12ஆம் வகுப்பு வரைக்கும் சொல்லுது. ஆனால் மாநில கல்விக் கொள்கை இன்னி வரைக்கும் என்னன்னு வச்சிருக்கிறீங்களா? அப்ப 8ஆம் கிளாஸ்க்கு மேலதானே வருது, அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க? 2023ல ஒரே ஒரு மாதத்துல உள்ள ஒரு நாள்ல வேலூரை சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல 43 குழந்தைகளுக்கு வந்து குழந்தை திருமணம் நடக்க இருந்ததா கண்டுபிடிக்கப்பட்டதா சொன்னாங்க.
இன்னைக்கு 8900க்கு மேல வந்து இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக தமிழகம் இருக்கு. அப்போ இந்த கல்வியில GER வர்றதுக்கு நீங்க தான் காரணம்னு ப்ரைடு எடுத்துட்டீங்கன்னா இந்த 8900 வர்றதுக்கும் நீங்க தான் காரணம்னு பொறுப்பெடுத்துக்கணும். 6 மாசத்துக்கு முன்னால ஒரு RTIல சொல்றாங்க, திருநெல்வேலி தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல 443 குழந்தைகள் 17 வயசுக்கு கீழே பிரைமரி ஹெல்த் சென்டர்லயும் GHலயும் குழந்தை பிறந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. படிப்பை விட்டு வெளியில போனதுனால தானே அவங்களால கல்யாணம் பண்ண முடிஞ்சது, அதனால குழந்தை பிறக்க முடிஞ்சது. 17 வயசுக்கு கீழே ஒரு குழந்தை பெத்துக்குது அப்படின்னு சொன்னா எவ்வளவு வல்னரபிள் லெவல்ல நம்ம இருக்கிறோம். நீங்க வந்து கர்ம வீரரை உங்களுக்கு பேசுறீங்க. இந்த காங்கிரஸ் கட்சி வெட்கமே இல்லாமல் என்ன சொல்லுது, காமராஜர் ஆட்சி நடக்குதுன்னு சொல்லுது. காமராஜர் சொன்னாரு, நான் போய் பிச்சை எடுக்கிறதுக்கு கூட தயாரா இருக்கிற இந்த பிள்ளைங்களுக்கு கல்வி கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு கல்வியில அவ்வளவு பெரிய பட்ஜெட் ஒதுக்கினால் கூட அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட மாட்டேங்குது. சமக்ரக சிக்ஷால ஒரு பிள்ளை ஸ்கூலுக்கு வர்றதுக்கு பாட புத்தகத்துல இருந்து அந்த பிள்ளை அந்த ஸ்கூலுக்கு உள்ள லைப்ரரியில இருந்து அந்த பிள்ளைகளுக்கு உள்ள நோட் புக்கு, யூனிஃபார்ம்ல இருந்து கேம்ஸ் ஐட்டம்ஸ் வாங்குறதுல இருந்து அத்தனைக்கும் காசு கொடுக்குது சமக்ரக சிக்ஷால. அப்ப நீங்க என்ன பண்ணீங்கன்னு நம்ம கேட்போம்ல, எத்தனை ஸ்கூல்ல இந்த பிள்ளைகள் இவ்வளவு எண்ணிக்கை இருக்குது, அப்ப இவ்வளவு ஸ்போர்ட்ஸுக்கு லைப்ரரிக்குன்னு வாங்குறீங்க, எத்தனை பள்ளிக்கூடங்களில் தமிழகத்தில் கிரவுண்ட் இருக்கு, முக்கியமா பிடி டீச்சர் இருக்காங்க, அத சொல்லட்டும் இந்த கவர்மெண்ட், நான் ஒத்துக்கிறேன், அது வந்து கன்கரண்ட்ல இருந்து ஸ்டேட்டுக்கு வரட்டும்ட்டு. அப்ப இதெல்லாமே உங்களால சரி செய்ய முடியல, கையில கொடுக்குற காசையே உங்களால அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதப்போ நீங்க எப்படி இதெல்லாம் சொல்றீங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப எப்படி எங்களுக்கு உங்க மேல நம்பிக்கை வரும்? எங்களை பொறுத்த வரைக்கும் கல்வியாளராக யார்கிட்ட இருக்குன்றது முக்கியம் இல்ல, என்ன செய்றீங்கன்றதுதான் முக்கியம். கடந்த 10 வருஷத்துல எய்ஸ் ரிப்போர்ட்டை நீங்க பாருங்க, எவ்வளவு தூரம் கல்வி வந்து முன்னேறி இருக்குதுன்ட்டு. அது PhD ஆக இருக்கட்டும், டபுள் the rate ஆயிருக்குது. SC 6% கிட்ட முன்னால வந்திருக்காங்க, ST 7% எஜுகேஷன்ல முன்னால வந்திருக்கிறாங்க. ஒவ்வொரு யூனிவர்சிட்டிஸோட நம்பர்ஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரூரல்ல இருக்கக்கூடிய கல்லூரிகள் 40ல இருந்து 50% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. அப்போ இதெல்லாமே செய்யறது சென்ட்ரல் கவர்மெண்ட். இன்னைக்கு நாம பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல 5 கல்லூரிகளுக்கு மேல மெடிக்கலுக்கு வந்து நமக்கு பர்மிஷன் கொடுத்துருக்குறாங்க. 2 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 11 கொடுத்தாங்க. அந்த 11ல சென்ட்ரல் கவர்மெண்டோட ஃபண்டும் இருந்ததுன்றதை மறந்துடக்கூடாது. அதற்கு பிறகு போன வருஷம் 3, இந்த வருஷம் 5 கொடுத்துட்டு இமீடியட்டா நீங்க இந்த வருஷமே அட்மிஷனும் போட்டுக்கலாம்னு சொல்லி இருக்கிறாங்க.
மொத்தம் இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல மட்டும் இந்தியா முழுக்க 113 கல்லூரிகள், மருத்துவ கல்லூரிகள் கொடுத்திருக்கிறாங்க. மொத்தமா உள்ள மெடிக்கல் சீட்டு 60% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நீங்க 2014 வரைக்கும் செஞ்சத, 2014 ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் செஞ்சத கடந்த 10 வருஷத்துல இந்த கவர்மெண்ட் எஜுகேஷனுக்காக செஞ்சிருக்கு. அதை ஒரு கல்வியாளரா எனக்கு சந்தோஷம். அப்ப எந்த லிஸ்ட்ல இருக்கணும்னு நான் எதிர்பார்ப்பேன்? எப்படி இவ எந்த டேட்டாவை வச்சு இவர் மாநிலங்களுக்கு கொடுங்கன்னு கேக்குறாரு? முழுக்க முழுக்க அரசியலை தவிர.
நீங்க இந்த டேட்டாலாம் வச்சு குற்றச்சாட்டு சொல்றதுனாலதான் ஜாதி ரீதியா அவங்க தாக்குறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இதுக்கும் அவங்க எந்த மாதிரியான விளக்கங்கள் கொடுக்குறாங்கன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.